நேற்று தொடக்கமாக சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஒரு ஆறு ஸ்லோகத்தை வரிசையா நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஆறு ஸ்லோகத்துக்கு ஒரு பத பதார்த்தம் சொல்லி அதற்கான அர்த்தம், அர்த்த விசேஷம் எல்லாம் சொல்லி ஒரு ஆறு ஸ்லோகம் வரையும் பார்த்தோம். ஒரு சின்ன ரீகேப் மாதிரி கொடுக்கணும்னா, முதல் ஸ்லோகத்துல ஆஹ் சங்கர பகவத் பாதர் ஆஹ் விநாயக பெருமானை துதித்து விநாயக பெருமானை இது பண்ணி ஒரு பிரார்த்தனை வைத்துக்கொண்டு அதற்கப்புறம் வந்து தன்னுடைய ஒரு ஹியூமிலிட்டி, அதாவது ஒரு அந்த இந்த பாவத்தை காமிச்சு இந்த மாதிரி எனக்கு எதுவும் வராது, உன்னால் எனக்கு வந்து என் வாயிலிருந்து இப்படியெல்லாம் வார்த்தைகள் வருகின்றன என்று சொல்லி, அதற்கப்புறம் மூணாவதுல வந்து ஐடென்டிஃபிகேஷன் சொல்லுவோம். ஈஸ்வரனை ஐடென்டி பண்றதுக்கு என்ன அந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் வரிசையா லிஸ்ட் பண்றாரு. மயூராதிரூடம் மகா வாக்கிய கூடம்னு சொல்லி. அதற்கப்புறம் இந்த க்ஷேத்திரத்துக்கான மகிமையை சொல்வது மாதிரி மூணு மூணு வரிசையா மூணு ஸ்லோகங்கள் உண்டு. நாலு அஞ்சு ஆறு ஸ்லோகங்கள்ல இந்த சிந்து தீரத்துல நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே காமிச்சு கொடுக்கிறார். காமிச்சு கொடுத்து இந்த அலைகளை காமிச்சு சொல்றாராம். சொல்வதாக நம்ம சங்கரன் சொல்றார். அங்க எதுக்காக அந்த முருகப்பெருமான் அங்க இருக்கார் அப்படின்னா, அந்த அலைகளானது எப்படி வந்து அங்க ஆஹ் ஆஹ் லயமான லயத்துல போய் அடங்கி விடுகின்றதோ அது மாதிரி நம்ம கஷ்டங்கள்லாம் திருச்செந்தூருக்கு போனாலே அப்படி அடங்கிவிடும். திருச்செந்தூருக்கு போன மா மாத்திரமே சம்சார சாகரத்தை நாம் கடந்து விடுவோம் என்பதாக ஒரு அர்த்தத்துல சுப்பிரமணிய புஜங்கத்துல மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ஆஹ் மூணு ஸ்லோகத்துல சொல்றாரு பகவத்பாதர். அதுக்கப்புறம் ஏழாவது ஆறாவது ஸ்லோகத்துல கிரவ மன்னிவாசே அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த மலையை யார் வந்து அடைகின்றார்களோ, இந்த மலையை யார் வந்து ஆஹ் ஏறுகின்றார்களோ அவர்கள் ரஜதகிரி, அதாவது ஆஹ் கைலாசத்தை ஏறின என்ன பலன் உண்டோ சிவத்தை அடைவார்களோ அதே பல பலனை இங்க வந்து அடைவார்கள் என்று முருகன் சொல் திருச்செந்தூர்ல இருக்கார் முருகன், ஜெயந்திபுரத்துல இருக்கார் என்று முடிக்கிறார். இதுக்கடுத்து ஏழாவதுல இருந்து இன்னைக்கு ஒரு பதினோரு பதினோராவது ஸ்லோகம் பன்னெண்டாவது ஸ்லோகம் வரையும் பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்துக்கு பின்னாடி எதுக்கு இந்த ஸ்லோகங்கள், இன்றைக்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை ஒரு மூணு நாலு பார்ட்டா பிரிக்கலாம். ஒரு முதல் பார்ட் இது வரைக்கும் பார்த்தா எப்படி இருக்கும்னா, ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுக்குறாரு. எனி ஒரு ஸ்லோகத்துக்கு இருந்தா ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும். இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டார். ஓகே, பகவத் பாதர், ஆதிசங்கர் பகவத் பாதர் இன்னார் இன்னார் பத்தி சொல்ல போறேன்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டார். அவர் என்ன இன்னாருன்னு சொன்னா என்ன ஊருன்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஊருன்னு சொல்லி அதையும் சொல்லிட்டார். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஈஸ்வரனை பத்தி சொல்லணும்னா, ஒரு கடவுளை பத்தி சொல்லணும்னா ஒரு ஸ்லோகத்துல வர்ணனை ரொம்ப முக்கியம், ரூப வர்ணனை ரொம்ப முக்கியம். ஒரு ஐடென்டிஃபிகேஷன் முதல்ல இன்னார் காமிச்சாச்சு. காமிச்சதுக்கு அப்புறம் இப்ப பாதாதி கேசமா அவர் ஃபர்ஸ்ட் வர்ணனை பண்ணணும். வர்ணனை தான் ஒரு இங்க நீ இன்னி தொடங்கி நாளைக்கு வரையும் அது வந்து ஃபுல்லா வந்து போகும். வர்ணனைக்கான இருக்கக்கூடிய எல்லா ஸ்லோகமும் பார்க்க போறோம். அது நிறைய இருக்கு. ஆக்சுவலா ஒரு பத்து ஸ்லோகமோ பதினோரு ஸ்லோகமோ மொத்தமா வரும். பத்து ஸ்லோகம் வரும்னு வச்சுக்கோங்க. பத்து ஸ்லோகம் வருதுன்னா முதல்ல எடுத்து பா கீழே இருந்து மேல போவார். முதல்ல ஒரு இந்த பிரகாசத்தை பத்தி ரெண்டு ஸ்லோகம் வரும். அது முடிஞ்சிட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாதாதி கேசம் போவார். போய் அதுக்கு முழு ரூபத்தை ஒரு வர்ணனை ஒண்ணு கொடுப்பார். சம்மரின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒண்ணு கொடுப்பார்.
இது வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு ஸ்லோகம் வரையும் போகும். அதனால இன்றைக்கு ஒரு ஏழுல இருந்து பன்னெண்டாவது ஸ்லோகம், அதாவது பாகு வரையும் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை இன்னைக்கு பார்ப்போம். நாளைக்கு முகங்கள் கண்கள் இருக்கக்கூடிய ஸ்லோகமும் முழு வர்ணனையும் நாளைக்கு பார்ப்போம். அதுதான் இன்றைக்கான ஒரு ஐடியா. ஆஹ் அந்த ரூப வர்ணனை முடிஞ்சதுக்கு அப்புறம் இது ரெண்டாவது பார்ட்டுன்னு வச்சுக்கோமே. அப்ப பார்ட் த்ரீ, சாப்டர் த்ரீ இந்த ஸ்லோகத்தை இந்த புஜங்கத்துக்குள்ள எப்படி இருக்கும்னா, அதுக்கப்புறம் இஹாயாஹி வத்சேல இருந்து ஆரம்பிச்ச அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் அபஸ்மார குஷ்ட, எனக்கு இந்த மாதிரி டிசீஸ் இருக்கு, இப்படி வரும், இதெல்லாம் எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்வதும், இந்த கடைசி காலத்துல வந்து என்னை வந்து காப்பாற்றணும், யமன் வருவான், நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம், திருப்புகழ் அவர்களுக்கு ரொம்ப பரிச்சயமான விஷயம், திருப்புகழ் லெஃப்ட் ரைட் சென்டர் திரும்பி திரும்பி நிறைய இடத்துல வரும். அத மாதிரி ஒரு ரெண்டு ஸ்லோகம், இதெல்லாம் ஒரு குரூப் ஆஃப் ஸ்லோகம் இருக்கும். கடைசியில போற்றி ஜெயானந்த மூமன் ஜெயாபாரதாமன் இதெல்லாம் பின்னாடி வரும். பல ஸ்துதி இருக்கும். எனக்கு இதெல்லாம் கொடு, இதெல்லாம் வந்து பிராஸ்ப இது வேணும், இந்த மாதிரி எல்லாம் நடக்கணும், உன்னை தவிர வேற யாரும் இருக்காங்க, என் கஷ்டத்தை போக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கொஞ்சம் ஸ்லோகங்கள் வரும். இப்படி பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு பகுதியா பிரிக்கலாம் மொத்தமா. அது மாதிரி ரெண்டாவது பகுதி இந்த ரூப வர்ணனை, அதை ரெண்டு பாகமா பார்த்து அதுல முதல் பாகத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். ஏழாவது ஸ்லோகத்தில் மகாபோதி தீரே மகா பாபச்சோரே முனீந்திரானுகூலே சுதன் சுத சுகந்தாக்கிய சைலே குஹாயாம் வசந்தம் சுபாசாலசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரயாமோ குஹந்தம். மகாம்போதி தீரே, இந்த சமுத்திர கரையில் இருக்கின்ற, மகாம்போதி தீரே இருக்கின்ற, அங்க இருக்கக்கூடிய மகா பாபச்சோரே பஞ்சமகா பாதங்களே செய்தாலும் அதை நாசம் செய்பவர். மகா பாபச்சோரே, சோரேனா திருடுவர், பாப்பச்சோரேனா திருடக்கூடியவர், அதாவது இந்த பாப்பங்களை எல்லாம் எடுத்துருவார் நம்ம கிட்ட இருந்து. முனீந்திரானுகூலே, முனிகளுக்கு தபஸ் செய்வதற்கு யோகியமாகவும் இருக்கக்கூடிய சு சுத சுகதாக்கிய சைலே, இந்த சுகந்த பர்வதத்தில், கந்தமான பர்வ பர்வதத்தில், கந்தமாதன பர்வதத்தில், குஹாயாம் அந்த குகைக்குள் இருக்கக்கூடிய வசந்தம் வாசம் செய்கின்றவர். ஸ்வபாசா லசந்தம், ஸ்வபாசா தன்னுடைய ஜோதியினாலேயே, ஸ்வப்பிரகாஷ அப்படின்னு நிறைய பேர் நம்ம இந்த ஒரு ஒரு அப்ஜெக்டிவ் ஒன்று கேட்டிருக்கோம். ஸ்வப்பிரகாஷன்னா சூரியனோ சந்திரனோ, சந்திரனுக்கு தெரியும் சூரியன் கிட்டேருந்து வருது. வேதம் சொல்லுது, உபனிஷத்துகள் சொல்லுது, சூரியனுக்கும் சூரியன் கிட்டே இருந்து வரலையா, இந்த சூரியன் சந்திரன் இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் தாண்டி பின்னாடி ஒரு ஜோதி இருக்கு, அந்த பரபிரமம், அந்த பரபிரமத்தோட ஜோதி தான் இதெல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு. அந்த மாதிரி இல்ல, நம்ம முருகப்பெருமான் தானே ஸ்வப்பிரகாச, அவரே பிரகாசம் உடையவர், தன்னுடைய ஜோதியினாலேயே லசந்தம் விலகுகின்றவர். எங்க இருக்கார்? அந்த குகைக்குள்ள இருக்கார், அந்த சுகந்த கந்தமான பர்வதத்துக்குள்ள இருக்க குகைக்குள்ள இருக்கார். சில பேர் சொல்லுவாங்க சன்னதிக்கு பின்னாடி ஒரு குகை இருக்கு, இந்த ஒரு கதை இருக்கட்டும், இருக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம். மனசுக்குள்ள இருக்கிற குகைக்குள்ளேயும் முருகப்பெருமான் இருக்கார், அங்கேயும் அவர் சொப்பிரகாச மூர்த்தியாக இருக்கின்றார். இப்படி எடுத்தாலும் அதுக்கு மீனிங் வரும். ஸ்வபாசா லசந்தம் இருக்கக்கூடியவர், அர்த்திம் ஹரந்தம் இருக்கக்கூடிய பிராணிகள், ஜனார்த்தி ஜன அர்த்தி அர்த்த அர்த்தம்னா இந்த இடத்துல வந்து அதுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஜனார்த்திம் பிராணிகளுக்கு இருக்கக்கூடிய பீடை எல்லாம் ஹரந்தம் போக்கக்கூடியவர். தம் குஹம் ஆஸ்ரயாமக, நான் அந்த குஹனை, எந்த குஹனை, இப்படி எல்லாம் ஒரு அப்ஜெக்டிவ் கொடுக்கிறார். இங்க இருக்கார், இந்த இடத்துல இருக்கார், இந்த குகைக்குள்ள இருக்கார், இப்படி இருக்கார், என்ன பண்ணக்கூடியவர் அவர் வந்து இந்த பீடைகள் எல்லாம் போக்கக்கூடியவர், இப்படிப்பட்டவரை நான் ஆசிரியிக்கின்றேன், அப்படிப்பட்ட குஹனை ஆசிரியிக்கின்றேன்னு சொல்றார்.
ரூப பிரகாச விஷ் விஸ்வரூப பிரகாச நிஜ சுக விப்ர தேஜரச சுபமாயான் திருவொற்றியூர் திருப்புகழ்ல எடுக்கும் பொழுதே ஒரு சுப்பிரமணியர் சொல்லணும்னா இதெல்லாம் சொல்லலாம், பாதத்துல இது போட்டிருக்காரு, இதெல்லாம் இருக்கலாம். ஒருத்தர் பார்த்த உடனே டக்குன்னு பார்த்த உடனே நமக்கு என்ன தெரியும்? அவர் பிரகாசமா இருக்கார், வெள்ளையா இருக்கார், கருப்பா இருக்கார், குண்டா இருக்கார், ஒல்லியா இருக்கார், இதுதானே தெரியும். அவர் போட்டிருக்கிறது ரெண்டாவது விஷயம். அவரோட அந்த முதல்ல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அதுல இருந்து நம்ம கண்ணுக்கு இருக்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவ் வந்து இந்த விஷயங்கள்லாம் தான். அதனால இப்ப முருகப்பெருமான பார்த்துட்டார், பார்த்த உடனே முதல்ல அவருக்கு என்ன தெரியும்? வந்து பிரகாச ஸ்வரூபம், அந்த ஜோதி ஸ்வரூபம் தான் தெரியுது. அதனாலதான் இந்த ஸ்லோகமும் அடுத்த ஸ்லோகத்திலையும் இந்த மாதிரியான விஷயம் இந்த விஷயங்கள் வரும். இதுக்கு அப்புறம் தான் அவர் பா காலில இருந்து ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு போறார். இந்த மாதிரி அப்படி ஸ்வப்பிரகாச நிலையில் ஸ்வயம் பிரகாச மூர்த்தியாக முருகப்பெருமான் விளங்குகின்றார். லசத் வர்ணகேஹே நிருணாம் காமதோஹே சுமஸ்தோம சஞ்சன்ன மாணிக்க மஞ்சே சமுத்திய சஹசிரார்க்க துல்லிய பிரகாசம் சதாபாவையே கார்த்திகேயம் சுரேஷம். இது எட்டாவது ஸ்லோகத்திலையும் கிட்டத்தட்ட அதே விஷயம் சார். இங்கான ஒரு வேற ஓமை சொல்றார். சமுத்திய சஹசிரார்க்க துல்லிய பிரகாசம் அப்படின்னா என்னன்னா, ஆயிரம் சூரியன் ஒரே டயத்துல, சஹசிர சஹசிரனா ஆயிரம், அர்க்க அர்க்கனா சூரியன், ஆயிரம் சூரியன் உதித்தால் எப்படி ஒரு பிரகாசமானது இருக்கின்றதோ அப்படிப்பட்ட பிரகாசம் இருக்காங்க. லசத்வர்ண கேஹே நிருணாம் காமதோஹே, அதாவது தங்கமயமான பாசிக்கின்ற அந்த தங்கமயமான கர்ப்பகிரகத்துல மனிதர்களுக்கு எப்படி காமதோஹே எது அபீஷ்ட தன் மனசுல என்ன தோணுதோ அதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வரோம். இஹ பர சௌபாகியம் அருள்வாயே என்று வச்சனமிக பாட்டுல வரும். அந்த மாதிரி என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். சுபஸ்தோம சஞ்சன்ன மாணிக்க மஞ்சே, அங்க எப்படி இருக்கு அப்படின்னா மாணிக்கம் கூடிய ஒரு கட்டிலாம், கட்டில்னு இங்க மஞ்சேனா கட்டில்னு கூட பிளாட்ஃபார்ம்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கு மேல நாலா பக்கமும் நிறைய பூக்கள் இருக்கா, அஹ் மணிகள் எல்லாம் இருக்கான். சுபஸ்தோம சஞ்சன்ன மாணிக்க, மாணிக்கன மாணிக்கமான இருக்கக்கூடிய மஞ்சே, மஞ்சேனா பிளாட்ஃபார்ம். சமுத்திய சஹசிரார்க்க துல்லிய பிரகாசம், சூரியனுடைய பிரகாசத்திற்கு சமமான பிரபையுடன் கூடியவனும், சுரேஷம் தேவர்களுக்கெல்லாம் ஈசனும், கார்த்திகேயம் கிருத்திகா நட்சத்திர நட்சத்திரத்தின் ஸ்தன்யபானத்தால் திருப்தி செய் செய்து வைத்த சுப்பிரமணிய கடவுளை. அதாவது நமக்கு எதாவது தெரியும், ஆஹ் முருகனுக்கு பல பெயர்கள் உண்டு. அதுல ரொம்ப பிராபல்யமான பெயர் கார்த்திகேயன். ஆஹ் நான் பிறந்தது வைசாக நட்சத்திரத்துல. ஆனா என்ன ஆகும்னா, இந்த கதை நம்ம ஸ்காந்த புராணத்துல இருக்கு, ராமாயணத்துல இருக்கு, மகாபாரதத்துல இருக்கு, நிறைய கதையில இந்த நிறைய இதுல இந்த கதையானது இருக்கு. ஒரு ஒண்ணுத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா இந்த கதையானது வரும். ஆஹ் நீங்க ராமாயணத்தை எடுத்து பார்த்தா நடுவுல முதல்ல குமார சம்பவத்துல இந்த அக்னி இருந்தா அந்த தீப்பொறி வந்தது, அந்த அக்னியை எடுத்துட்டு போனா அதை எடுத்து அந்த ஜலத்துல விட்டான், இப்படி போகும் கதை. அதற்கப்புறம் மகாபாரதத்திலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் கதை வரும். ஸ்காந்த புராணத்துல கொஞ்சம் வித்தியாசமா வரும். அந்த அக்னியானவன் சப்த ரிஷிகளுடைய அந்த ஆஹ் மனைவிகளை வந்து அடையணும்னு நினைக்கிறான். நினையும் போது ஸ்பர்ஷத்தை தொடுவான், தொட்டு அதனால ருத் ஆஹ் சிவபெருமான் கிட்ட இருந்து அந்த பொறியானவன் கிட்ட இருக்கும், இந்த ஆறு பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான், இப்படி போகும் கதை.
ஸ்வாஹா வருவா அந்த இடத்துல. இப்போ அந்த ஸ்காந்த புராணத்துல கதை எப்படி இருந்தாலும் ஆரம்பத்துல இருந்து அதுக்கு ஒரு நிறைய பார்ட் வந்து கொஞ்சம் சிமிலரா தான் இருக்கும். இந்த முருகப்பெருமா இந்த பொறியானது எடுத்துட்டு போய் அந்த ஆறு பார்ட்டா தூக்கி அந்த இதுல போடுவான், தண்ணியில போய் ஜலத்துல போடும் பொழுது அங்க வந்து அந்த ஆறு குழந்தையா வரும். வந்தத கார்த்திகை பெண்கள் தான் எடுத்து அதை வள வளர்த்தார்கள் என்பது மூணுத்துலயும் வருவானா அந்த கதை. அதனால கார்த்திகை பெண்கள், கிருத்திகா நட்சத்திர பெண்களினால் தேவதைகளினால் அவனை வளர்க்கப்பட்டதால் அவனுக்கு கார்த்திகேயன்னு பேரு. சதா பாவையே, நான் எப்பொழுதும் தியானிக்கின்றேன் அப்படிப்பட்ட கார்த்திகேயனை என்று அஹ் இங்க பகவத்பாதர் சொல்கின்றார். சத்வர்ணகேகே நிருணாம் நிருணாம் நிருணாம்னா மனிதர்கள், நிருண மனிதர்கள், மனிதர்களுடைய எல்லா அபீஷ்டமான பொருளையும் வர்ஷிக்கிறதாயும் அப்படின்னா எதை எதை கேட்டாலும் கொடுத்துருவார், மனசுல தோணுனதை கொடுத்துருவாரா. சுபஸ்தோம சஞ்சன்ன மாணிக்க மஞ்சே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்க எப்படி இருக்கு அந்த சூழ்நிலைன்னு சொல்லி இந்த இடத்துல பகவத்பாதர் சொல்றார். அந்த மாணிக்க பிளாட்ஃபார்முக்கு மேல அந்த சுத்தி நிறைய பூக்கள் எல்லாம் இருக்கா, அந்த ஜெகஜோதியா இருக்கா அந்த இடமே அப்படின்னு சொல்லி சொல்ற. இதே மாதிரி அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ்ல மேதகு பிரபை கோடா கோடியும் இடமாக வீசி நின்று உள்ள தூபா தீப விசால மண்டபம் மீதே ஏறிய வீர பண்டித அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது பண்டிதர் எப்படி இருக்கா, அந்த இதுவானது ஒரு மண்டபம் இருக்கா, அந்த மண்டபத்துல ஆயிரம் விளக்கு ஏத்தி இருக்கா, அதை தாண்டி நிறைய இருக்கா, சுத்தி நிறைய பூக்கள் இருக்கா, நிறைய கந்தமானது வீசுகின்றதாம், அந்த கந்தங்களுக்கு நடுவுல அவர் இருக்காராம். இந்த டிஸ்கிரிப்ஷன் சொல்ற போது அருணகிரிநாதர் என்ன சொல்றார் இந்த திருப்புகழ்ல சொல்லும் பொழுது, என்னுடைய மனசு என்னுடைய சகசரார சக்கரத்துல அந்த சகசரார சக்கரத்துல அந்த தாமரைக்கு மேல இதெல்லாம் இருக்கு, இந்த பீடமானது இருக்கு, அந்த பீடத்துல இத்தனை விளக்கு இருக்கு, இந்த விளக்கு சுத்தி இவ்வளவு பூக்கள் இருக்கு, இந்த மாதிரி ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கு, அந்த இடத்துல கந்தம் இருக்கு, வாசனை இருக்கு, அந்த வாசனைக்கு நடுவுல சுயம் பிரகாசமாக நீ உட்கார்ந்து இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ற. இந்த இடத்துல இதே விஷயத்த திருச்செந்தூர் பார்த்து இப்படி சொல்ற, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ரெண்டுத்துலயும் ஒரே விதமான ஒரு கம்பேரிசன் வருது. சுத்தி அந்த மண்டபம் எப்படி இருக்கு, அது மேல எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு கம்பேரிசன். அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஸ்லோவா வந்து பாதாதிகேசம் வர்ணனைக்கு போகும். பத் ஒன்பதாவது ஸ்லோகம், ரணத்ஹம்சகே மஞ்சுலேயந்த சோனே மனோஹாரி லாவண்ய பீயூஷ பூர்ணே மனஷட்பதோமே பத்க்லேஷ தப்த சதா மோததாம் ஸ்கந்ததே பாதபத்மே. இந்த பீயூஷ பூர்ணேன்னு ஒரு வார்த்தை ஒண்ணு வருது. பீயூஷம்னா பியூஷ், பியூஷ்னு இப்பெல்லாம் பேர் வச்சுப்பாங்க நார்த் இந்தியாவில. பியூஷ்னா வந்து அமிர்தம், நெக்டர், அமிர்தமாக இருக்கக்கூடியது பீயூஷம், பீயூஷம்னு பேரு. ரணத்ஹம்சகே, ரணத்ஹம்சகே அப்படின்னா ஆஹ் ரெண்டு விதமான மீனிங். இவர் இந்த கமெண்ட்ரியில பார்த்தா எப்படி இருக்குன்னா, சப்தம் இருக்கக்கூடிய ஹம்சங்களோடு கூடினது அப்படின்னு இருக்கு. ஹம்சம் ரணத் ஹம்சகேன்னு பிரிக்கிறார். ஆஹ் நம்ம ஹம்சகேனா ஹம்சம்னு பிரிக்கிறார். இதுவே நம்ம பாலசு ராமசுப்ரமணியமுடைய அந்த ஆன்லைன் லெக்சர் கேட்டா அவர் என்ன சொல்றார், ஹம்சகேனா ஆங்க்லெட்ஸ், காலில் போடக்கூடிய அந்த சலங்கைக்கு ஹம்சகம்னு பேரு. சத்தம் எழுப்பக்கூடிய அந்த ஹம்சகத்தோட இருக்காராம் மாமி காலில இருந்து வர்றதுனால. மஞ்சுலேயந்த அத்தியந்த சோனே, ரொம்ப சிவப்பா இருக்கான் காலானது. அத்தியந்த, அத்தியந்தனா ரொம்ப சூப்பர்லேட்டிவ் டிகிரி, அத்தியந்த சோனே ரொம்ப சிவப்பாக இருக்கக்கூடியது, வர்ணமானது காலில் இருக்கக்கூடிய நிறமானது ரொம்ப ரெட்டா இருக்கான். மனோஹாரி லாவண்ய பியூஷ பூர்ணே சொல்லும் பொழுது சொல்றார், அமிர்தத்தை மாதிரி அவ்வளோ அமிர்தத்தையும் தாண்டி லாவண்யமா இருக்கு. மனோஹாரி லாவண்யம், மனசுக்கு இருக்கக்கூடிய அபகரிக்கின்ற லாவண்யம், மனசையே கொள்ள ஜெயிக்கக்கூடிய அந்த லாவண்யமா இருக்கக்கூடிய அந்த அமிர்தத்தால் நிறைந்ததாயும் மஞ்சுளே அழகாவும் இருக்கு. தே பாத பத்மே, உன்னுடைய பாதங்கள். என்ன பாதங்கள்? பாதாரவிந்த பாத பத்மே. பத்மேனா இந்த இடத்துல லோட்டஸ், லோட்டஸ் ஃபீட், தாமரை போன்ற அந்த பாதங்கள். பவக்லேஷ தப்த, சம்சாரத்தால் தா பவத், பவனா இந்த இடத்துல சம்சாரம், கிளேஷ, கிளேஷனால் இருக்கக்கூடிய அஹ் கஷ்டங்கள், உலகத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள். அதுக்கு தப்த, தப்தனா தாபம் செய்யக்கூடியது, அதாவது அதை தணிக்கக்கூடியது. மே என்னுடைய மனஷட்பதோமே, உன்னுடைய அந்த கால்கள் எப்படி இருக்கு, இந்த கால்களுக்கெல்லாம் ஒரு அப்ஜெக்டிவ் சொல்ல, அது மேல என்னுடைய ஆஹ் மனசானது அங்க போய் இருக்கணும். உன்னுடைய கால்களில் என் மனசானது சஞ்சலிக்கணும், உன் பாதத்தையே நான் நினைக்க வேண்டும் சொல்றாரு. அந்த பாதத்தை நினைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்ற, அந்த பாதமானது எப்படின்னு சொல்லி தர சொல்ற. அதுல ஒரு சலங்கை இருக்கு, அந்த சலங்கையான சத்தம் எழுப்பும், அந்த கால்களானது சிவப்பு வர்ணத்துல இருக்கு, தாமரை போன்று இருக்கின்றது. அது எப்படி இருக்கு, அந்த லாவண்யமானது எப்படி இருக்குன்னா அமிர்தத்திற்கு ஒப்பானது, அழகாவும் இருக்கு இருக்கு. அது மட்டும் கிடையாது, சம்சார தாபத்தால் தவிக்கக்கூடிய அது எல்லா கஷ்டத்தையும் போக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. என்ன அங்க என்ன இருக்கணும், என் மனசு எனக்கூடிய வண்டானது அங்க போய் இருக்கணும். ஷட்பத, ஷட்பதனா ஆறு கால் இருக்கக்கூடியது, ஆறு கால் இருக்கக்கூடியது மண்டு. ஆறு ரிப்புவாக நமக்கு உள்ள இருக்கு, அதுவும் மனசை சுத்தி இந்த ஆறு ரிப்பு இருக்கு, அதுவும் மனசுக்கும் ஆறு கால், அதனால அதுவும் வந்து வண்டுன்னு எடுத்துக்கலாம். அந்த வண்டா மனசு என்கின்ற வண்டானது உன்னுடைய கால்ல இருக்கணும். அந்த கால்ல தாமரை போன்ற அந்த கால்களில் என் மனசானது செல்ல செல்ல வேண்டும். மோததாம் சஞ்சரிக்க வேண்டும், சஞ்சரித்து அதனால் சந்தோஷத்தை அடைய வேண்டும், என்னுடைய மனசானது சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்று இந்த இடத்துல பகவத் பாதர் சொல்றார். நமக்கு ரொம்ப பிராபல்யமா சீர்பாத வகுப்பு இருக்கு. பா கால்களை பத்தி ஒரு முழு ஒரு புல் சாப் ஒரு போயமே வந்து நம்ம அருணகிரிநாதர் எழுதிட்டார். ஒரு ரெண்டு லைன் மட்டும் கிடையாது, பெரிய ஒரு ஃபுல் என்ன சொல்றது ஒரு வகுப்பே வந்து சீர்பாத வகுப்பு. முருகனுடைய கால்களுடைய வர்ணனை மட்டுமே வரும், மேலேந்து கீழே வரையும் ஒரு பதினாறு அடிக்கு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கு. தாமரையின் மட்டு வாசமலர் ஒத்த நமக்கு திருப்புகழ் தெரியும். ரொம்ப ரொம்ப பிராபல்யமான திருப்புகழ். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில், சரண கமலாலயத்தில் கால்கள் இருக்கக்கூடிய அந்த தாமரை தாமரையொத்த அந்த கால்களை நான் ஒரு அரை நிமிஷம் கூட நினைக்காம இருக்கேனே என்று அருணகிரிநாதர் ஒரு இடத்துல கேட்க, அதே தான் இங்க சொல்றார், எனக்கு நான் அந்த நினைப்பானது உன் கால்கள் மீது போக வேண்டும் என்று பகவத் பாதர் இங்கே கூறுகின்றார். இதுவானது ப ஒன்பதாவது ஆஹ் ஸ்லோகம். ஆஹ் பத்தாவது ஸ்லோகம் போகலாம். பத்தாவது ஸ்லோகத்துல கடி பாகத்தை பத்தி சொல்றாரு. அதாவது கட்டினா ஹிப்ஸ், வெயிஸ்டுக்கு இருக்கக்கூடிய அந்த நடு பாகத்துக்கு கட்டின்னு பேரு. இந்த கட்டி பாகத்தை எதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா, கட்டியானது விஸ்வரூப தரிசனத்தின் போது அந்த கட்டியானது ஆகாசத்தை குறிக்கின்றதாம். அந்த பராகாச நிலையை குறிப்பதாக இருக்கக்கூடிய இந்த விசாலமாக இருக்கக்கூடியது ஆகாசம். அந்த பராகாச நிலையை குறிக்கக்கூடியதாக இருப்பது அந்த மொத்த சரீரத்துல அந்த கட்டி, அதாவது அந்த நடுவு பாகமா இருக்கக்கூடியது. அதனாலதான் இந்த ஸ்பெஷலா இந்த இடத்துல வந்து கட்டிம் அந்த ஆஹ் ஜானுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு மேல மாருக்கு கீழே இருக்கிற வரையும் எல்லாம் சேர்த்து ஒரு ஸ்லோகம் வந்து பகவத் பாதர் இங்க வந்து ஏற்றிருக்கின்றார். சுவர்ணாம் சுவர்ணாப சுவர்ணாப திவ்யாம்பரே பாசமானாம் குணக்கிங்கினி மேகலா சோபமானாம் லசத்தேம பட்டேன வித்யோதமானாம் கட்டிம் பாவையே ஸ்கந்த தேதீபியமானாம். ஹே ஸ்கந்தா, ஸ்கந்த ஸ்கந்த ஹே ஸ்கந்தா, சுவர்ணாம்ப திவ்யாம்பரைர் பாசமானாம், சுவர்ணாம்ப திவ்யாம்பரைஹி, அம்பரைஹி என்றால் அந்த அந்த வஸ்திரம், வஸ்திரம் எப்படி இருக்குன்னா தங்கத்தை போல இருக்காம் வஸ்திரம். சுவர்ணாம்ப திவ்யாம்பரைஹி கனத்கிங்கினி மேகலா சோபமானாம், சத்தமானது அந்த வஸ்திரத்துல எப்படி இருக்கா, நடுவுல அந்த போட்டிருக்கக்கூடிய வஸ்திரத்துல கிங்கினி நிறைய சரங் இது இருக்கா, மணிகள் எல்லாம் இருக்கா, அதெல்லாம் சத்தம் வந்து எழுப்புதான். மேகலா சோபமான, மேகலைன்னா ஒட்டியானம், ஒட்டியானம் சொல்லக்கூடாது, அந்த மேகலை தான் நடுவுல இருக்கக்கூடிய கட்டி சூத்திரத்துக்கு மேகலைன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சோபிக்கின்றதாம். லசத்தேம பட்டேன, வஸ்திரத்திற்கு மேல் வாசிக்கின்ற தங்கமயமான பட்டம் ஒண்ணு இருக்கா. வித்யோதமானாம், அதுவும் ஜொலிக்கின்றது. தேதீபியமானாம், ஒரு விதமான அலங்காரம் இல்லாமல் சுயமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய உன்னுடைய கட்டிபாகத்தை நான் பாவையே தியானம் செய்கின்றேன், உன் இடுப்பு பிரதேசத்தை நான் தியானம் செய்கின்றேன் என்று பகவத் பாதர் இந்த இதுல சொல்றார். சுவர் சுவர்ணாம்ப திவ்யாம்பரேர் பாசமானாம் குணக்கிங்கினி மேகலா சோபமானாம் லசத்தேம பட்டேன வித்யோதமானாம் கட்டிம் பாவை ஸ்கந்த தேதீபியமானாம். இது பத்தாவது ஸ்லோகம். பதினோராவது ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப அழகான ஸ்லோகம். இதுதான் ஒரு பொயட்டுக்கான ஒரு எக்ஸலன்ஸ். என்ன ஸ்லோகத்துல தெரியும்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகம் இருக்கு. அதுலதான் எல்லா ஸ்லோகமும் நல்ல ஸ்லோகம் தான். இது ஸ்லோகத்துல மேல கீழே எல்லாம் கிடையாது. பார்ட் பண்ணி மனசை கொள்ள இது பண்ணக்கூடிய கவர் கவரக்கூடிய சில ஸ்லோகங்கள்லாம் உண்டு. அதுல ஒரு ஸ்லோகம் இது பதினோராவது ஸ்லோகம். பதினோராவது ஸ்லோகத்துலதான் எக்ஸாக்ட் சிமிலாரிட்டி, எக்ஸாக்ட்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அந்த அந்த ஐடியாவோட சிமிலாரிட்டி வந்து இங்கேயும் இருக்கு, திருப்புகழ்லையும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகமானது புலிந்தேஷ கன்யா. இதை பல தடவை நான் வேற சில திருப்புகழ் சொல்லும் போது சொல்லியிருக்கேன். திருப்புகழ் சொல்லும் போது இதை கோட் பண்ணியிருக்கேன், இதே மாதிரி இங்க வருதுன்னு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டினா ரிவர்ஸ்ல இது வரும்போது அதை மாதிரி இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரியான ஒரு ஸ்லோகமானது இது. புலிந்தேஷ கன்யா கனாபோக கனா கனாபோக துங்க ஸ்தனாலிங்கனா சக்த காஷ்மீர ராகம் நமஸ்யாம் யஹம் தாரகாரே தவோர ஸ்வபக்தாவனே சர்வ சர்வதா சானுராகம். தேச கன்யா, புலிந்தேஷ அப்படி எடுத்துக்கணும்னா எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆஹ் வேடுவ குலத்தில் வேடன் இருக்கக்கூடிய தேசம் புலிந்தேச. புலிந்தேசனா வேடன் இருக்கக்கூடிய வேடனுடைய புலிந்தேச கன்யா, புலிந்தேச கன்யா வேடுவ வேடுவனுடைய மக மகள் கன்யா. கன்யா ஆஹ் இது எங்க பிரிக்கலாம், ஒரே நிமிஷம். தேச கன்யா கணாபோக கணாபோக துங்க ஸ்தனாலிங்கனா சக்த காஷ்மீர ராகம். ஆலிங்கன ஆலிங்கனம் பண்றாரா அவருடைய ஸ்தனபாகங்கள், வள்ளியுடைய ஸ்தனபாகங்களை அப்படி ஆலிங்கனம் கட்டி பிடிக்கிறாரா முருகன். பிடிச்சு முடிச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உன்னுடைய அந்த மாறானது இருக்கிற மேல் அவருடைய செஸ்ட்ல, அவருடைய மார்புல, வள்ளியோட மார்புல இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர ராகம், அதாவது குங்குமத்துடைய வாசனையும் அந்த கலரும் இவருடைய மார்புல வந்து ஒட்டிக்குச்சான். ஓகே, அங்க என்ன ரெட்டு கலர்லாம் இருக்கோ அந்த ரெட்டு அந்த மேல வந்து சந்தனமோ குங்குமமோ பூசியிருக்கான்.
பூசி அதுக்கு ஒரு நறுமணம் ஒண்ணு இருக்கு. இவர் வள்ளியை கட்டி பிடிச்சதுனால அந்த வள்ளியுடைய மார்புல இருக்கக்கூடிய அந்த அந்த திரவியங்கள் எல்லாம், அதுல முக்கியமா காஷ்மீர ராகம், காஷ்மீரம் போடுறது, காஷ்மீரம்னா குங்குமப்பூ, குங்குமப்பூடைய அந்த கலர், அந்த என்ன கலர் நமக்கு தெரியும், குங்குமப்பூ கலர் சொல்லவே தேவையில்லை. அந்த கலரானது, அந்த வர்ணமானது நம்ம முருகப்பெருமானுடைய மார்புல வந்து ஒட்டிக்கிச்சான். அதனால என்ன ஆகுதுன்னு சொல்ற, நமஸ்யாமியகம் தாரகாரியே தவ உரக, தவ உரக, உரகனா இந்த இடத்துல மார்பு, தவ உரக நான் நமஸ்கி நமஸ்கரிக்கின்றேன். சுபக்தாவனே சர்வதா சானுர சர்வதா சானுராகம். எப்படி இருக்கு அது செவந்து போனதுனால உன்னுடைய பக்தர்கள் மீது சுபக்தாவனை தன் பக்தர்களை ரட்சிக்கும் விஷயத்தில் அந்த அனுராகமானது, அந்த அஃபெக்ஷன் ஆனது முருகனுக்கு வருதாம். அப்படிப்பட்ட உரத்தை, அப்படிப்பட்ட மார்பை நான் வந்து நான் ஆஹ் வணங்குகின்றேன் சொல்றார். அதாவது முருகனுக்கு தனியா அனுராகம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம், உண்டு. ஆனா எப்பொழுதுமே ஒரு பெண் தெய்வத்தை முன்னிட்டு அந்த டிவோட்டிஸ் மேல இருக்கக்கூடிய அஃபெக்ஷனை சொல்லக்கூடியது என்பது ஒரு மரபு. ஓகே, ஒரு ஸ்திரீ தெய்வத்தோடு ஒட்டி தான் அந்த அந்த என்ன சொல்றது கடை கண் பார்க்கணும் அப்படின்னு அந்த ஸ்திரீ தெய்வத்தை மூலமாக அந்த தெய்வத்தை அணுகினா ஈஸியா கிடைக்கும். அந்த அனுராகமானது ரொம்ப ஈஸியா டிரான்ஸ்பர் ஆகும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் பாட்டுலயும் நம்ம அருணகிரிநாதர் சொல்லும் பொழுது ஆஹ் அத்திக்கு இறைன்னு தான் சொல்வார். முதல் பாட்டுல முத்தை துறையில அத்திக்கு இறை, அத்தினா இந்த இடத்துல தேவயானை, தேவயானைக்கு ஆஹ் மணாளா என்று சொல்லுவார். அது மாதிரிதான் இந்த இடத்துல அந்த அனுராகமானது, அந்த அஃபெக்ஷன் ஆனது, லவ் ஆனது இந்த டிவோட்டிஸ் மேல வரணும்னா, அந்த அன்பானது வரணும்னா வரும் வரணும்னா அது எப்படி எடுத்துப்பாங்கன்னா, அந்த அனுராகமானது எப்படி எங்கேருந்து வருதுன்னா, அந்த பெண், அந்த அவளோட அவன் முருகப்பெருமான் வள்ளியிடம் இருக்கக்கூடிய அந்த அஃபெக்ஷன், அந்த வள்ளியிடம் இருக்கக்கூடிய அந்த தயை, அந்த வள்ளி ஒரு பெண் தெய்வத்துக்கே இருக்கக்கூடியது அந்த மாத்ருக்கா தன்மை, மாத்ருத்தன்மை, அதாவது எல்லார் மேலையும் அந்த பரிவு காண்பிக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த தன்மை இவன் ஆஹ் முருகப்பெருமான் வள்ளியை ஆலிங்கனம் செய்து கொண்டதனால் அந்த காஷ்மீரம், அந்த குங்குமப்பூ டிரான்ஸ்பர் ஆனது போல அந்த அனுராகமும் கூட டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. அந்த அனுராகம் டிரான்ஸ்பர் ஆகி அதெல்லாம் நம்ம பக்தர்கள் மீது பொழிகின்றது என்று இந்த இடத்தை புரிஞ்சுக்கணும். இதே லைன், இதே மாதிரி ஒரே ஒரு சின்ன விஷயம் மாறி இருக்கும். கொங்கை குர மங்கையின் சந்தமனம் உண்டிடும் சொல்லி கும்பமணி கும்பிடும் தம்பிரானேன்னு அருணகிரிநாதர் இருக்கார். நிறைய இடத்துல எழுதும்போது என்ன பண்ணுவார், ஏனல் பூதரி மூக்கு முகுல பட்டீர கோமல முலை மீதே முழுகிய காதல் காமுகன். இங்க பட்டீர கோமல முலைன்னு தான் போட்டிருக்காரு. அப்படின்னா ஆஹ் சந்தனமானது பூசி இருக்காலும் அந்த சந்தனமானது இருக்கக்கூடிய கந்தமானது முருகப்பெருமானுக்கு வந்துடுச்சு, இப்படி எழுதியிருக்காரு. இங்க குங்குமம்னு எழுதியிருக்காரு, அங்க சந்தனம் எழுதியிருக்காரு. ஆனா இந்த டிரான்ஸ்பர், இந்த மார்புல இருந்து இருக்கக்கூடிய அந்த திரவியமானது இங்க டிரான்ஸ்பர் ஆனதை பத்தி ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. ரெண்டு பேரும் எழுதி இதுல வந்து ஆதிசங்கர் பகவத் பாதர் சொல்றார், அதனால அந்த அந்த அனுராகமானது எல்லார் மேலையும் வருது அப்படின்னு சொல்லியும் சொல்றார். கடைசியா இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஸ்லோகமானது பன்னெண்டாவது ஸ்லோகம், விதௌ கிளுப்த தண்டாம். விதௌ கிளுப்த தண்டான்னு சொல்லி இல்லாத தண்டம் பாகுவை பத்தி வரக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஆஹ் விதௌ கிளுப்த தண் விதௌ கிளுப்த தண்டாம் ஸ்வலீலாதிருதாண்டாம் நிரஸ்தேபஷுண்டாம் துஷத்கால தண்டாம் ஹதேந்திராரிஷண்டாம் ஜெகத்ராண சௌண்டாம் சதாதே பிரச்சண்டாம் ஸ்ரயே பாகுதண்டாம்.
அந்த கை விதவ், விதவுனா பிரம்மா, விதி விதினா பிரம்மா, பிரம்மாவிடம் அப்படி ஒரு விபக்தி அது. விதவு பிரம்மாவிடம் செலுத்தப்பட்ட தண்டனையுடன் கூடியதாக இருக்கக்கூடிய ஸ்வலீலாதிருதாண்ட ஸ்வலீ ஸ்வலீலாதிருதாண்டம், அதாவது தன் விளையாட்டாகவே அண்டங்களையும் தரிக்கின்றது. எது? கையில இருக்கக்கூடிய அந்த பாகு. இந்த பாகுவானது என்ன பண்ணுது? பிரம்மாவுக்கு ஒரு கொட்டை ஒண்ணு வச்சது ஃபர்ஸ்ட் வச்சு அவனை ஃபர்ஸ்ட் ஒரு ஈகோ வந்து குறைச்சது. அந்த பாகுவானது விளையாட்டாக அண்டங்களையும் தாங்க தாங்குகின்றது. விஷத் காலதண்டாம், யமனையும் துவம்சம் செய்யக்கூடியது. அதேந்திராரி சவுண்டான், இந்திரனுக்கு சத்ருவான சூரபத்மனையும் அசுரர்களையும் கொன்றது. ஜெகத்ரான சவுண்டான், ஜெகத்தை ரட்சிக்கும் விஷயத்தில் மிகவும் சாமர்த்தியமான சவுண்டான், சாமர்த்தியமானது. பிரச்சண்டான், சத்ருக்களை பயம், சத்ருக்களுக்கு பயம் கொடுக்கக்கூடியது. பாகுதண்டாம், அந்த பன்னிரண்டு கைகளும் எப்பொழுதும் நான் அதை ஆசிரிக்கின்றேன், என்னையும் ரட்சிக்கட்டும் அப்படின்னு இந்த இடத்துல வருது. இந்த பாகுவை பத்தி எதற்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஆஹ் பாகு அந்த புஜ புஜத்தோடைய அந்த பராக்கிரமமானது ஒண்ணு சத்ருக்களை அழிக்கக்கூடியது, இன்னொன்னு பக்தர்களை சம்ரட்சிக்கக்கூடியது. இது ரெண்டும் அதோடைய குவாலிட்டி. இந்த ரெண்டுத்தையும் இந்த இடத்துல பகவத் பாதர் அழகா சொல்லியிருப்பார். மேலேருந்து கீழே வரையும் பார்த்தா அந்த லீலை அண்டங்களை தரிக்கின்றது, ரட்சிக்கின்றது, நான் ஆசிரியிக்கின்றேன், இதெல்லாம் இப்படி இருக்கும். யமனையும் துவம்சம் செய்யும், சத்ருக்களை ஆஹ் அடக்கும், பிரம்மாவை அடக்கியது, இதெல்லாம் பார்த்தா இந்த பக்கம் இருக்கும். ப்ரொடெக்ஷனும் இருக்கும், டிஸ்டனும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதாக வரிசையா இருக்கும் பாகுவை பத்தி சொல்லணும்னா. ஆஹ் அந்த பராக்கிர அது எங்க எதுக்குன்னா மைட் இருக்கிற இடத்துலதான் வந்து ரட்சிக்கக்கூடிய ஒரு தன்மையும் கூட இருக்கும். ரொம்ப வந்து எல்லாரையும் ரட்சிக்கக்கூடியதாக மட்டும் ஒரு விஷயம் இருந்தா அதுல வேல்யூ கிடையாது. எங்க தப்பு நடக்குதோ அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடிய அந்த சாமர்த்தியமும் அதுக்கு இருக்கணும். அதுதான் அந்த பாகுக்கு இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அந்த புஜங்களானது எப்படி இருக்குன்னா அந்த பராக்கிரமமானது தப்பையும் தட்டி கேட்கும், எந்த இடத்துல ரட்சிக்க வேண்டுமோ அதை ரட்சிக்கவும் செய்யும். புஜ இதே பாதங்களுக்கும் புஜங்களுக்கும் ஒரு தனி மகி மகிமை என்னன்னா ஆஹ் பாதங்களையும் புஜங்களையும் அந்த திருப்புகழ்ல ஏழு விஷயத்துல பாடணும்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஏழு விஷயத்துல அது ஒண்ணு. அது மயில் சேவல் அதை வரிசையா சொல்லுவார், வயலூர் இதை பத்தி பாடும்பொழுது ரூப வர்ணனையிலிருந்து அந்த ரெண்டு விஷயம் மட்டும் எல்லா திருப்புகழ்லயோ இல்ல எந்தெந்த திருப்புகழ்லயோ அது நடுவுல வரணும். இந்த ஏழு விஷயம்ல போது பாகுவும் வரும், பன்னிரெண்டு கையை பத்தி பாடணும் அப்படின்னு வரும். சோ புஜ வகுப்புன்னு தனியா ஒரு தனி வகுப்பே இருக்கு. அந்த புஜ வகுப்பு மாதிரி ஒரு அழகான ஒரு வகுப்பு ஒண்ணு இருக்கவே இருக்க முடியாது. அது ரொம்ப இமேஜினேட்டிவா இருக்கும். இந்த புஜங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப பெரிய லிஸ்ட் ஒன்று அருணகிரிநாதர் கொடுத்திருப்பாரு. நீங்க கண்டிப்பா செக் பண்ணி பார்க்கணும். அதுல என்ன இருக்குன்னா ஒரு கை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கையானது இதை ஒரு கையில க இடுப்புல வச்சிருக்கு, இன்னொரு கையில வேல் இருக்கு, இதெல்லாம் வரிசையா வரும். அழகான ஒரு இடம் என்னன்னா ஒரு மலரை வந்து இன்னொரு கை பறிக்குதா, அந்த பறிச்சு எடுத்து தேவசேனையோட தலையில அந்த ம- மலரை வந்து மாட்டுதான். ஒரு கையான முருகனோட ஒரு கை அதை பண்ணுதான், இந்த ஆக்ஷன் பண்ணுதான். இன்னொரு கை என்ன பண்ணுதா, வள்ளி அப்படியே அணைச்சுக்கணும்னு அப்படி போகுதான். இன்னொரு கையில வீணை இருக்கான், அந்த வீணையில இருந்து தன்யாசி பைரவி வராளி இந்த மாதிரி ராகங்கள் எல்லாம் வெளியில வருதான். இப்படி ஒரு அழகான ஒரு ஒரு ஆஹ் ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் ஒண்ணு கொடுத்துட்டே. இன்னொரு இடத்துல தேவலோக வனிதைகள் எல்லாம் வந்து முருகனை பார்த்து ஆசைப்படுறாங்களாம். ஆசைப்பட்டு அவங்க எல்லாம் அனுப்பின அந்த தூதானது, வண்டுன்ற தூதானது அவருடைய புஜங்களை சுத்தி வந்துட்டே இருக்கான். இப்படி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பார் அருணகிரிநாதர். இதெல்லாம் வந்து ப்ரொடெக்ஷன், அன்பு இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கிரிப்ஷன். அதை தாண்டி நிறைய டிஸ்ட்ரக்ஷன் இருக்கக்கூடிய, அதாவது எந்த இடத்துல தப்பு நடக்குதோ அதை தட்டி கேட்பதாக இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனும் வரும். அது நமக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி சில அழகான ஒரு விஷயங்கள் இப்ப டக்குன்னு பார்த்தேன் புஜ வகுப்பு, அதனால இது ஞாபகம் வந்தது, இதெல்லாம் சொல்லணும்னு சொல்றேன். ஆஹ் இப்படியானது புஜங்களுடைய பராக்கிரமம். இதே தான் இந்த இடத்துல நம்ம ஆதிசங்கர் பகவத் பாதரும் விதௌ கிளுப்த தண்டான் சொல்லிலாத சாண்டான் நிரஸ்தேவ சுண்டான் விஷத்கால தண்டான் ஹதேந்திராரி சுண்டான் ஜெகத்ரான சுண்டான் சதாதே பிரசண்டான் ஸ்ரேயபாகு தண்டாம் என்று இந்த புஜங்களுடைய மகிமையை சொல்லி அந்த புஜங்களை நான் நமஸ்கி நமஸ்கரிக்கிறேன், ஆஸ்ரயே பிரசண்டான் ஸ்ரேயே பாகுதண்டான்னு சொல்லி அந்த இடத்துல ஆஹ் கூறுகின்றார் பகவத் பாதர். ஆஹ் இந்த அளவு இந்த உரையை முடித்துக்கொண்டு நாளைக்கு வந்து நம்ம வந்து பதிமூணுல இருந்து பதினாறு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வரையும் பார்த்துருவோம்னு நினைக்கிறேன். ஒரு பாகு முடிஞ்சதுக்கு அப்புறம் முகங்களை பத்தி ஒரு ரெண்டு, கண்கள் பத்தி ஒண்ணு வரும். அதுக்கப்புறம் முழு ரூப வர்ணனை ரெண்டு இருக்கு. ரெண்டு வந்தேன்னா அட்லீஸ்ட் கிட்டத்தட்ட பதினாறு, பதினேழு, பதினெட்டு வரையும் வந்துரும். இதை வந்து நாளைக்கு பார்ப்போம் என்று சொல்லி திரும்பி நான் சிவராஜன்ஜி கிட்ட சொல்லிட்டு கொடுத்துடுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரம். நன்றி.
முருகா.